மிதக்க விட்டவர் யார்? எங்கே? பண்டிட் நேரு, விசாகையில். ராஜாஜி கவர்னர் ஜெனரல் ஆனது எப்போது? மே நான்காம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு. தேசிய கீதமாக ஜனகணமன வை அரசு எப்போது முடிவு செய்தது? ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு. இருபத்தி ஓரு வயது ஆனவர்கள் வாக்காளராகலாம் என்று எப்போது அறிவிக்கப்பட்டது? அக்டோபர் எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி முப்பத்தி ஐந்தாம் வருட அரசியல் சட்டம் முதன்முறையாக திருத்தப்பட்டது எப்போது? நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு. மன்னர் படத்துக்கு பதில் அசோகர் ஸ்துபி போட்ட புதிய ஒரு ரூபாய் நோட்டுகள் எப்போது அறிவு அறிமுகமானது? அதாவது மன்னர் பட்டத்துக்கு பதில் அசோகர் ஸ்துபி போட்ட புதிய ஒரு ரூபாய் நோட்டுகள் எப்போது அறிமுகமானது? ஜனவரி ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் தேதி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. முன்னெல்லாம் வந்து ரூபாய் நோட்டுலலாம் பார்த்தீங்கன்னா இந்த அரசர் படம் இதெல்லாம் தான் போட்டிருப்பாங்க. அதுக்கு பதிலாக வந்து அசோகர் ஸ்துபி போட்ட புதிய ஒரு ரூபாய் நோட்டுகள் எப்போது அறிமுகமானதுன்னு கேட்குறாங்க. ஜனவரி ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு சரியான பதில். இராணுவ தளபதியாக முதலாவது இந்திய இந்தியர் இராணுவ தளபதியாக முதலாவது இந்தியர் கரியப்பா எப்போது பதவியேற்றார்? ஜனவரி பதினைந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. பாரதியாரின் நூல்கள் எப்போது அரசுடைமையாக்கப்பட்டது? மார்ச் பன்னிரெண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. மாநில ஆளுநர்களை குடியரசுத் தலைவரே நியமிக்கலாம். அரசியல் நிர்ணய சபையில் திருத்தம் முன்மொழிக்கப்பட்டது எப்போது? மே முப்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஜனகண மன தேசிய கீதம் ஆனது எப்போது? ஜனவரி இருபத்தி நாலாம்.